இன்று அசோகா அஷ்டமி. வசந்த நவராத்திரியோட எட்டாவது நாள் தான் அசோகா அஷ்டமி தினமாக அனுஷ்டிக்கப்படுது. பொதுவாக இந்த வார்த்தையை நாம கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அசோகா அஷ்டமின்னா என்ன, இந்த நாளில் நாம் என்ன பண்ணணும், அதை தான் பார்க்க போகிறோம். ராவணன் சீதையை சிறைப்பிடிச்சு அசோகவனத்தில் வச்சிருந்தார் இல்லையா? அசோகவனம் குறிக்கப்படுறது மருதாணியை தான். மருதாணி தோட்டத்தை தான் அசோகவனம் சொல்கிறோம். மருதாணிக்கு சமஸ்கிருதத்தில் அசோகாங்கிற பேரும் இருக்குது. ராமன் சீதையை அசோகவனத்திலிருந்து மீட்டெடுத்த நாளை தான் அசோக அஷ்டமியா அனுஷ்டிக்கப்படுது. பெண்கள் இந்த நாளில் குளிச்சுட்டு வழிபாடை முடிச்சுட்டு மருதாணியை கண்டிப்பாக அவங்களோட கைகளில் இட்டுக்கணும். ஏன்னா சீதாதேவிக்கு அசோகவனத்தில் துணையாக இருந்தது இந்த மருதாணி செடி தான். உன்னை யாரெல்லாம் கையில் இட்டுக்கிறாங்களோ அந்த பெண்களுக்கு கஷ்டமே வராதுன்னு ஒரு வரமும் கொடுத்துட்டு தான் அசோகவனத்திலிருந்து சீதாதேவி கிளம்புறா. அதனால இந்த அசோக அஷ்டமி நாளில் பெண்கள் மருதாணி இட்டுக்கொள்ளும் போது சாக்ஷாத் அந்த மகாலட்சுமி தேவியோட அருளும் சீதா தேவியோட அருளும் நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த நாள் சிறப்பான நாளாக.